நம்ம மல்லி விஜயை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் இப்போது நம்ம மல்லிக்கு தெரிய வந்த உண்மையால் ரொம்பவே அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் விஜய் சார் நமக்கு தேவை கிடையாது. அதாவது தேவை கிடையாது மீன்ஸ் அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்துக்காக விஜய் சாரை வந்து இப்போ என்ன நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை அவர் கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கல. அதே சமயம் இப்போது மறுபடியும் அந்த சொத்து அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விஜய் சாருக்கு வந்து இப்போ என்ன எப்படி அவரோட கையை விட்டு போச்சோ அதே மாதிரி அவர் கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு ஹெட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் தான். அரவிந்த் இருந்துட்டு இந்த விஷயத்த சொல்லும்போது ரொம்ப மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆனாங்க. இல்லை அரவிந்த், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேணாம், தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்னங்க நீங்கள் தப்பு அது ரைட்டுன்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லை. அதே மாதிரி அதர்மத்தை அதோட வழியில தான் நம்ம போய் அழிக்கணும். இந்த சொத்து பணம் இது எல்லாமே யாரோடது? விஜய் சாரோடது. அப்படி இருக்கும்போது அவங்க அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி எழுதி வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது வேறு வழி இல்லாமல் பிளான் போட்டு இந்த ராஜேஸ்வரி வரும்போது கடைசியில் ராஜேஸ்வரியோட மண்டையில் கட்டையை வச்சு அடித்து ஒரு குடோனில் போய் கட்டி போட்டு வச்சிடுறாங்க. இப்போது மொத்த பத்திரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட வச்சுட்டு நம்ம விஜய் பேருக்கு மொத்த சொத்தையும் மாற்ற போகிறாங்க. இந்த மாதிரி நம்ம மல்லி பண்ணுவாங்களா என்ன ஏது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம